Students, இப்போ நீங்கள் எல்லாரும் Board Exam எழுதுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து ரெடியாக இருப்பீங்க, ஒரு சிலருக்கு வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அகடமிக் இயர் எப்படியும் படித்து கிளாஸ் டெஸ்ட்டு மற்றதெல்லாம் எழுதி எப்படியோ மார்க் வாங்கிட்டோம், இந்த போர்டு எக்ஸாமில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது, நல்ல மார்க் நம்ம ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. இந்த வீடியோவை நிறையா பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க போர்டு எக்ஸாமை பயம் இல்லாமல் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து எப்படி போர்டு எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் படிச்சதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து நினைவுல இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து மைண்ட்ல என்னால் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கவே முடியல, இந்த கொஸ்டினை கேட்டால் இதுக்கு எப்படி நான் ஆன்சர் எழுதுவேன், நான் நல்லா படித்தேன், ஆனாலும் எக்ஸாம்ல போய் நான் வந்து அந்த ஆன்சர் எழுத ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து அதை எழுத முடியல அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க நிறைய பேர் வந்து பயப்படலாம். அப்போ அந்த பயம் எதனால உங்களுக்கு வருது அப்படின்னீங்கன்னா, நீங்க இருக்கிற அந்த அட்மாஸ்பியரை நினைச்சு ஒரு சிலர் வந்து பயப்படலாம். நம்ம ஸ்கூல்லயே எல்லா எக்ஸாம் எழுதியிருக்கோம், புதுசா போர்டு எக்ஸாம் அப்படிங்கிற போது வெளியில ஸ்கூல்ல போய் எழுதக்கூட சான்ஸ் கூட இருக்கலாம், நம்ம எழுதணுமே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். அந்த பயம் உங்களுக்கு வந்து அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னீங்கன்னா, உங்க ஸ்கூல்ல எப்படி நீங்க எக்ஸாம் எழுதுறீங்களோ அதே மாதிரிதான் வெளி ஸ்கூல்ல போயும் நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க. அதை பத்தி நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு பயம் எதனால வருது அப்படின்னீங்கன்னா, நீங்க படிச்ச ஆன்சர் விடைகள் வந்து உங்களுடைய ஞாபகத்திற்கு இல்லாம இருக்கிற பட்சத்துலதான் உங்களுக்கு அந்த பயம் வருது. நல்லா படிச்சு நீங்க படித்த அந்த பதில்கள் எல்லாமே உங்களுக்கு நினைவுல இருந்ததுன்னா நீங்க பயப்பட மாட்டீங்க. நான் சொல்றது கரெக்டுன்னு நான் நம்புறேன். எப்படி படிச்சா நம்மளுக்கு மனசுல பதிய வைக்க முடியும், பயம் இல்லாம எப்படி நம்ம போய் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முடிந்தா நான் சொல்ற இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஒரு பேப்பர் ஒரு பென் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற டிப்ஸை நீங்க நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. முதல்ல எப்படி படிக்கணும் அப்படின்னீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வந்து ஒரு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் படிக்கிறீங்க அப்படின்னா, நம்மள நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, ஒவ்வொரு லைனா ஈச் லைன்ஸ் ஒவ்வொரு லைனா படிச்சு படிச்சு என்ன செய்றீங்க, மனப்பாடம் பண்றீங்க. அப்புறம் சொல்லி பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் லைன் ஈஸியா சொல்லிடுவீங்க, செகண்ட் லைனும் சொல்வீங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த் அப்படி வரும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா ஃபீல் ஆகும், மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லைங்களா? இப்போ இதே மென்டாலிட்டியோட இதே நிலையில நீங்க போய் எக்ஸாம் எழுதும்போது உங்க எக்ஸாம்லயும் இதே விதமான ஸ்ட்ரகிள் தான் நீங்க வந்து அதை வந்து நீங்க வந்து சந்திக்க நேரிடும். அப்ப இதெல்லாம் எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க பார்க்க போறீங்க. முதல் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க படிக்க வேண்டிய ஆன்சருக்கு அதுக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்களோ அதை ஃபர்ஸ்ட் த்ரீ டைம்ஸ் படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் நீங்க படிக்கிறது வந்தது வந்து டீட்டெயில் ஆன்சரா இருக்கலாம், ஷார்ட் ஆன்சர்ஸா இருக்கலாம், மேபி அது ஒன் மார்க்கா கூட இருக்கலாம். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு இல்லைங்களா, நிறைய டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அது two mark, three mark, five மார்க்ல கூட இந்த கொஸ்டின் வரலாம். மழை எவ்வாறு உண்டாகிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறோம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு டீட்டெயிலையும் வரலாம், நெடுவினா, சரிங்களா? டீட்டெயில் ஆன்சர்லயும் வரலாம், எதுல வேணாலும் வரலாம். நீங்க இங்கிலீஷ் மீடியத்துல எழுதினாலும் சரி, தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த மீடியமா இருந்தாலும் நீங்க எப்படி படிச்சா எப்படி உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும் மைண்ட்ல அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன். அப்போ நீங்க என்ன ஆன்சர் படிக்கிறீங்களோ ஃபர்ஸ்ட் அந்த ஆன்சருக்கு உண்டான கொஸ்டினை த்ரீ டைம்ஸ் படிங்க, அட்லீஸ்ட் த்ரீ டைம்ஸ். அந்த த்ரீ டைம்ஸ் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் உங்க கொஸ்டின் வந்து உங்களுக்கு மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். அப்புறமா என்ன செய்யுங்க, ஆன்சரை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே லைன் பை லைனா படிச்சு பை ஹார்ட் பண்ணாதீங்க. அந்த ஆன்சரோட ஸ்டார்டிங்ல இருந்து அந்த எண்ட் வரைக்கும் நீங்க ஃபுல்லா படிங்க. நீங்க இதே என்ன செய்றீங்க அப்படின்னா த்ரீ டைம்ஸ் படிங்க அலாங் வித் கொஸ்டின். அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒவ்வொரு தடவையும் அந்த ஆன்சர் படிக்கும்போது கொஸ்டினை படிச்சுட்டு ஆன்சர் படிங்க, கொஸ்டினை படிச்சுட்டு ஆன்சர் படிங்க. ஏன் கொஸ்டினை படிக்க சொல்றேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. இப்போ த்ரீ டைம்ஸ் நீங்க படிச்சுட்டீங்க அப்படின்னா அந்த ஆன்சர்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த ஆன்சர் என்னன்னு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்ப நீங்க என்ன சொல் நினை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க படிக்கும்போது உங்க பக்கத்துல எப்போதுமே ஒரு பேப்பர், பென் ஆர் பென்சில் எடுத்து வச்சுட்டு நீங்க படிச்சதை நீங்க செய்யுங்க. ஒரு ஹிண்ட்ஸா ஃபர்ஸ்ட் நீங்க எழுதுறீங்க. அதுல என்னென்னலாம் நீங்க படிச்சீங்க. என் ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம மழை எவ்வாறு உண்டாகிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் படிக்கும்போது அதுல நமக்கு உண்டானது என்ன ஹிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி வரும் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, நிலத்தில் உள்ள நீர் இல்லைங்களா, நிலத்தில் உள்ள நீர் தான் ஆவியாகி மேகமாக மாறி மழையாக பொழிகிறது. அதுதான் ஆன்சர். அதுதான் சிம்பிள், அதுதான் அதோட ஆன்சரே அதுதான். இதை வந்து two marks, five marks, one mark இதுல நீங்க எப்படி அந்த மார்க்ஸ் வந்து பேஸ் பண்ணி நீங்க ஆன்சரை வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்ணலாம். இப்போ for example three marks, five marks எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது நீங்க எக்ஸாமுக்கு போறதுக்கு முண்டா முன்னாடி உங்களுடைய மைண்ட்ல எப்படி ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க படிச்சதை ஹிண்ட்ஸ் எழுதி வைங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது பாத்தீங்கன்னா கொஸ்டினோட ஆன்சரை ஃபுல்லா படிங்க, த்ரீ டைம்ஸ் படிங்க. அடுத்த டிப் பாத்தீங்கன்னா, நீங்க படிச்சதை நீங்க பக்கத்துல வச்சிருக்கிற பேப்பரோ நோட்லயோ வந்து ஹிண்ட்ஸ் மட்டும் எழுதுங்க. நீங்க அதுல என்னென்னலாம் படிச்சீங்களோ இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதுல வந்து தெரியும் இல்லைங்களா, அதுல எழுதுவீங்க. அடுத்தது என்ன செய்றீங்க, மறுபடியும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையே படிங்க, முடிந்தால் மூணு தடவையே நீங்க படிங்க. படிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க படித்ததை பார்க்காம அந்த ஹிண்ட்ஸை வச்சு நீங்களா வந்து நீங்க ஓன் சென்டென்ஸை மேக் பண்ணி நீங்க எழுதுறீங்க. ஓன் சென்டென்ஸ்ல உங்களுடைய மொழி நடையிலேயே நீங்க என்ன செய்றீங்க, எழுதுறீங்க. ஓன் சென்டென்சஸ்ல நீங்க எழுதுறீங்க. அடுத்தது என்ன செய்றீங்கன்னா, நீங்க எழுதுனதை கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க எழுதுனதோ உங்களுடைய புக்ல உள்ள ஆன்சரும் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பா ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்டா இருக்கும். Why? Because நீங்க ஆல்ரெடி நீங்க ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுட்டீங்க இல்லையா, அந்த ஹிண்ட்ஸ்ல இருந்து தான் சென்டென்ஸை மேக் பண்ணி நீங்க எழுதுறீங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க தரவாயிருப்பீங்க. அடுத்தது என்ன பண்ணுங்க, தேர்ட் டிப்பு மார்க் பண்ணிக்கிங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த குறிப்புகளை வச்சு அந்த குறிப்புக்கு என்னென்ன வந்து இன்னும் விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க, அந்த குறிப்புகளை எடுத்து வச்ச ஹிண்ட்ஸை இன்னும் எவ்வளவு வந்து விளக்கமாக அந்த ஆன்சர்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து மறுபடியும் மூன்று தடவை கொஸ்டினோடைய படிங்க. இப்போ நீங்க செவன்டி பர்சன்ட் வந்து ரெடி ஆயிருப்பீங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க புக்ல இருக்கிற மாதிரியே எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க எழுதி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் தான் நீங்க பண்ண வேண்டி வரும். மேபி அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருந்தா நீங்க வந்து எத்தனை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த வேர்ட்ஸை மட்டும் த்ரீ டைம்ஸ் கூட எழுதி பார்க்கலாம் அப்பவே. அப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் படிக்கும்போது எயிட்டி பர்சன்ட் நீங்க தரவாயிருப்பீங்க. இப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா, இப்ப நீங்க படித்ததை பார்க்காம எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு நீங்க கரெக்ஷன் பண்ணும்போது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கரெக்டா தான் நீங்க எழுதிருப்பீங்க. நீங்க எழுதுனது மட்டும் கிடையாது, உங்க மைண்ட்லயும் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். சரிங்களா? மீதி அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு இல்லைங்களா, திரும்ப திரும்ப நீங்க படிக்கும்போது அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்லா மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். இன்னும் இன்னுமே வந்து ஒரு முக்கியமான டிப் என்னன்னா, கடைசி டிப்பு, நீங்க படித்ததை வந்து எழுதி பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்கும்போது நம்ம எழுதி பார்த்துட்டு விடக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் நீங்களா செல்ஃப் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிங்க. நீங்களாவே நான் படிச்சது இன்னும் எனக்கு வந்து ஆன்சரை நல்லா நான் வந்து எக்ஸாம்ல வந்து இதை கண்டிப்பா நான் நல்லா எழுதணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எந்த கொஸ்டினுக்கும் என்ன ஆன்சர் நீங்க படிச்சாலும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். மற்றபடி நீங்க படிச்சு பைஹார்ட் பண்றதுனால உங்களுக்கு மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகாது. சரி, இப்ப ஆரம்பத்துல உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லியிருந்தேன், ஏன் கொஸ்டினை படிச்சு ஆன்சரை படிங்க அப்படின்னு. எதனால அப்படின்னா, கொஸ்டினை ஒரு சிலர் படிக்காமயே ஆன்சர் மட்டும் பைஹார்ட் பண்ணிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி மெத்தட்லயே நீங்க படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஸ்டின் மழைன்னு எங்க ஆரம்பிச்சதோ, ஓ மழைனா மழை எவ்வாறு உண்டாகிறது அப்படின்னு அந்த ஆன்சர் தான் நம்ம எழுதணும்னு சொல்லி அந்த ஆன்சர் எழுதிட்டு வருவீங்க. ஆனா கேட்ட கேள்வி வேற வேற கேள்வியா இருக்கும். மழை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ அதுக்கு உண்டான பதில் வேற. அதனால நீங்க எப்போ ஒரு விடைய ஒரு ஆன்சரை படிக்கிறதா இருந்தாலும் கொஸ்டினோட ஆன்சரை படிக்கும்போது உங்களுக்கு கொஸ்டின் வந்து நீங்க மறக்க மாட்டீங்க. அந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் தான் எழுதணும். ஏன்னா ஒரே வேர்ட்ல நிறைய கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி நிறைய கேட்கறாங்க. அதுல கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்கன்னா நீங்க மார்க்கை லூஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா உங்க மைண்ட்ல நீங்க படிக்கிற கொஸ்டின் ஆன்சர்ஸ் ரெஜிஸ்டர் ஆகும். கண்டிப்பா நான் சொன்ன மாதிரியே படிச்சதை எழுதி பாருங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க மைண்ட்ல இருக்கிற உங்க மனசுல இருக்கிற எல்லா பயமும் போயிரும். நீங்க தைரியமா நீங்க போய் எக்ஸாமை அட்டன் பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் மேல நீங்க வந்து உங்களுக்கு உள்ளேயே நீங்க வந்து தைரியத்தை வந்து உருவாக்கிக்கணும். என்னால முடியும், என்னால படிக்க முடியும், கண்டிப்பாக என்னால படித்து முயற்சி பண்ணி எழுதி நான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும். ஒவ்வொருத்தர்கிட்டயா நாம போய் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது உங்களுக்குள்ள நினைக்கும் போது அந்த பயம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகாது. அதனால அந்த பயம் அப்படிங்கிறத உங்க மனசுலயே இல்லாம நீங்க நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க கொஸ்டின் ஆன்சர் படிக்கும்போது உங்க எக்ஸாமை நீங்க நல்லபடியா அட்டன் பண்ணுவீங்க. All the best.